வணக்கம். அருள் தீபம் ஆன்மீக வாஸ்து ஜோதிடம். நண்பர்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட சில விஷயங்களை பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு சொல்றதுக்காக இந்த காணொளி. அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ராஜேஷ் வில்லியம்ஸ் உங்களுக்கு தெரியும், ஆக்டர் ராஜேஷ் அவர்கள். அவர் வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்துவ சமுதாயத்தில் பிறந்திருந்தாலும் இந்து மத சாஸ்திரம் மேல் பற்றுதல் கொண்டு அதை ஆய்வு செய்து அமானுஷ விஷயங்கள் வரையிலும் ஆய்வு செய்திருக்க மிகப்பெரிய வெளிநாட்டு மேல்நாட்டு தத்துவ கருத்துக்கள் மட்டுமல்லாமல் ஜோதிடத்தை பற்றி மிகப்பெரிய விஷயம், அதுவும் இல்லாமல் ஆன்மீகத்தை பற்றி மிகப்பெரிய ஒரு விஷயங்கள் பற்றி நிறைய சொல்லியிருக்காங்க. இப்போ அவர் இறப்புக்கு நம்ம இந்த காணொலி மூலியமாக நம்ம ஒரு வருத்தத்தையும் ஆழ்ந்த இரங்கலையும் கண்டிப்பாக தெரிவிச்சுக்கிறோம். இப்போ எதுக்காக இந்த காணொலி அப்படின்னா, அவருக்கும் எனக்குமான ஒரு பச்சரியம். அது எப்படின்னா, ஒரு ஜஸ்ட் ஒரு 4-5 நிமிடம் சந்திப்பு தான். அது சந்திப்புனா நேரில் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு தான். ஆனால் இப்போ இல்லை, அது மிக மிக தொலைவான காலங்கள். அநேகமாக வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு 12 வயது இருக்கும். அப்போ ஒரு சந்திக்கக்கூடிய வாய்ப்பு. எதுக்காக இந்த காணொலி அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, எல்லாருக்குமே அவருடைய தொடர்பில் இருக்கக்கூடிய எல்லாருமே அவங்களுடைய வருத்தத்தையும் தெரிவித்து அவருக்கும் அவங்களுக்கு உள்ள நட்புகள் உறவுகள் பற்றி சொல்லியிருக்காங்க. ஆனால் எனக்கு வந்து எறும்பு வாயில எவ்வளவு தீனி இருக்குமோ அந்த எறும்பு வாய் அளவுக்காவது எனக்கும் கொஞ்சம் தொடர்பு இருக்குங்கிறத நான் கொஞ்சம் காட்டணும். அதை நான் அவருடைய இந்த இழப்பு வந்து ஜோதிடத்துறைக்கு மிகப்பெரிய ஒரு இழப்பு, கொஞ்சம் வருத்தம் தான். இன்னும் கொஞ்சம் காலம் இருந்தால் நிறைய கட்டுரைகள் நிறையா ஆய்வு பண்ணி நிறைய விஷயங்கள் பண்ணியிருப்பாங்க. இது கண்டிப்பாக இது வந்து ஒரு அமானுஷ விஷயம்தான். நமக்கு வந்து இது நம்ம கருத்துக்கு எட்டாத ஒரு விஷயம்தான். மிகப்பெரிய அவர் ஒரு பண்ணியிருக்கிறார். சரி, அந்த சாப்டரை அவர் ஆராய்ச்சி பண்ணார், செஞ்சிட்டார், ஓகே. நம்ம எதுக்காக இந்த காணொலி அப்படின்னா, எனக்கு அவருக்குமான தொடர்பு. இவர் இப்போ யூடியூப்ல மற்ற செய்தி சேனல் எல்லாமே அவர் இறந்துட்டா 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 நிறையா வீடியோக்கள் எல்லாமே பார்த்தோம். பார்க்க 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 எனக்குள்ளேயே ஒரு விஷயங்கள் தோன்றிட்டே இருந்துச்சு. என்ன, நமக்கும் அவரை பற்றிய நினைவுகள் அதிகமாக இருந்துகிட்டே இருந்துச்சு. என்னடா நினைவுகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தா அவரை பற்றி எண்ணங்கள் அதிகமாக இருந்தது. இல்லை ஏதோ லிங்க் தொடர்பு இல்லாமல் இருக்காதே அப்படி சொல்லி கொஞ்சம் யோசிச்சு யோசிச்சு பார்க்கும்போது எனக்கு ஒரு 12-11 வயது கண்டிப்பாக இருக்கும். அந்த ஒரு காலகட்டத்தில் இப்போ வந்து அவர் வந்து சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்னு பார்க்கும்போது அந்த சம்பவம் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த கையை கொடுத்துட்டே வர்றாரு. அந்த கையை கொடுத்துட்டே வர்றப்ப அந்த கையை அப்படியே அவருடைய வலது கை தான் பலகை ஆட்டம், கருங்கல் பலகையாட்டம், அவ்வளோ கெட்டியா கருங்கல் பலகையாட்டம். நான் கை கொடுக்குறேன், கை கொடுத்த இரும்பு கை மாதிரி இருந்தது என்னுடைய அவருடைய கை. என் கை அதில் ஒரு சின்ன ஒரு பூ மாதிரி ஆகிப்போச்சு. 12 வயது பையனுடைய கை எப்படி இருக்குங்க, அந்த மாதிரி பலகை கை மாதிரி இப்படி பயங்கரமா உறுதியோட இரும்பு ராடு மாதிரி அவ்வளோ உறுதியாக கை வச்சிருந்தார். அப்போ நினைச்சேன், ஸோ இவரே இந்த அளவு கை வச்சிருக்கிறாரு, அவர் இன்னும் தன்னுடைய கைகளை எவ்வளவு உறுதியாக வச்சிருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு எதுக்காக வந்திருந்தான்னு சொல்றேன். இப்போ தமிழ்நாட்டு முன்னாள் முதலமைச்சர் திரு எம்ஜிஆர் அவர்கள் இறந்த பிற்பாடு அவருடைய துணைவியார் ஜானகி அம்மா இருக்கிறாங்க இல்லையா, அவங்க தேர்தல் நின்னாங்க. அந்த தேர்தல் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா மேடமும் ஜானகி மேடமும் ரெண்டு பேரும் பிரிஞ்சு இரட்டைப்புறாவும் சேவல் சினிமா நிற்கும் போது இரட்டைப்புறாவுக்கு ஓட்டு கேட்டு வந்தாருன்னு நினைக்கிறேன். அந்த காலகட்டம் பின்னோக்கி நான் பார்க்கும்போது அந்த காலகட்டத்தை வந்து ஸ்டேஜில் மேடை ஏறி இந்த மீட்டிங்கெல்லாம் பேசிட்டு எல்லாத்துக்கும் வாழ்த்து வணக்கம் தெரிவித்துக் கொண்டு எல்லாத்துக்கும் கை கொடுத்துட்டு வந்தார். நானும் அப்போ மேடை ஏறி கை கொடுத்துட்டு வரப்போ என் பக்கம் கை கொடுத்துட்டு கை குலுக்கி அப்படியே போகும்போது அந்த கை பற்றும்போது டக்குன்னு எனக்கு ஒரு இப்போ இறந்த பிற்பாடு அந்த ஞாபகங்கள், அந்த எண்ணங்கள் எனக்கு வந்துச்சு. ஏன்னா நானும் அந்த செகண்ட் அந்த நிமிடங்கள் வந்து அவரை சந்திச்சிருக்கேன், அவர் கை குலுக்கியிருக்கேன், அவர் கையோட என் கை இணைத்திருக்கேன். இணைத்து அவர்கிட்ட அந்த கை குலுக்கும்போது அந்த கையுடைய உறுதித்தன்மை பலகையாட்டு இன்னமும் எனக்கு அந்த உணர்வுகள் இருக்குது. பலகை மாதிரி அந்த கையோட என் கை இணைத்து கைப்பிடித்து குலுக்கிட்டு சிரிச்சுட்டே அவரை அந்த இடத்த விட்டு கடந்து போன அந்த காட்சிகள் என்னை மென்மேலும் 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 ஞாபகப்படுத்திருந்தனால தான் சரி இந்த காணொலி மூலமாக நாம் நம்ம சேனல் மூலமாக அருள்தீபம் ஆன்மீக வாஸ்து ஜோதிட சேனல் சார்பாக இந்த ஒரு கருத்துக்களை நம்ம சொல்வது நல்லது. நமக்கும் அவருக்கு உண்டான அந்த செகண்ட் தொடர்பு நமக்குள்ளே இருந்திருக்கு. நாம் அவரை சந்திச்சுக்கணும். தூரத்துலேருந்து இங்கேயே இருந்து நம்ம சந்திக்கல. அவர் நின்ன இடத்துல மேடையில ஏறி எனக்கு 12 வயசு இருக்கும்போது சந்திச்சு அவர் கூட கை குலுக்கி அவர் கை குலுக்கி என்னை பார்த்து சிரிச்சுட்டு அங்கே போகும்போது சுரட்ட முடிய அழகா நின்று பார்த்தா அவர் நல்லா ஹைட்டா உயரமா அப்ப எனக்கு தெரிவாரு. கை குலுக்கி போகும்போது அந்த கையை பிடிச்சி உறுதியான அந்த தன்மை அப்பதான் நினைச்சேன், இவரு கையை இவ்வளவு உறுதியா இருக்கே, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் கை எவ்வளவு இருக்கும், பயங்கரமான ஒரு எக்ஸசைஸ் பாடியெல்லாம் இருக்கு எப்படி அப்படின்னு சொல்லி நான் ஆச்சரியப்பட்டு போனேன். அதுக்கப்புறம் இப்ப சமீபத்தில் யூடியூப்ல ஜோதிடங்கள் சார்ந்த விஷயங்கள் அவருடைய காணொலிகள் நிறைய பார்த்துருக்கேன். ஜோதிடத்தில் எவ்வளவு ஆர்வமா இருக்கிறா, எவ்வளவு இவர். அதனால நமக்கும் அவருக்கு உண்டான ஒரு அந்த தொடர்பு, அந்த செகண்டுடைய தொடர்புகளையும் நம்ம இங்க ஞாபகப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம காணொலியில வந்து நான் பார்த்தேன்னு வச்சுக்கலேன். அதுதான் உங்ககிட்ட நம்ம பகிர்ந்துக்கிறது. அதனால அந்த செகண்ட் கை குலுக்கி இருக்கக்கூடிய அந்த பிளாக் சட்டை, சாம்பல் நிறத்துல இருக்கக்கூடிய பேண்ட் சட்டை போட்டுக்கிட்டு அந்த டைம்ல வந்து அந்த இரட்டை புறாவுக்கு ஓட்டு கேட்டு ஸ்டேஜ் நின்று போது நான் ஸ்டேஜ் ஏறி போய் அவர் கூட கை குலுக்கி பேசி கையை பிடிச்சி குலுக்கி சிரிச்சுட்டே அந்த இடத்த விட்டு நவுந்தது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்கும்போது மனசு ரொம்ப ஒரு நிழலான ஒரு விஷயமா இருக்கு. அதை இந்த காணொலி மூலியமாக கண்டிப்பாக நான் உங்களுக்கு முன்னாடி என்னுடைய வருத்தத்தையும் ஆழ்ந்த இரங்கலையும் அவர் இறப்புக்காக நம்ம ஜோதிடத்துறைக்கு எவ்வளவு இழப்பு என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். அருள் தீபம் ஆன்மீக வாஸ்து ஜோதிடம்.